Welcome to Padma's video. இன்றைக்கி நம்ம thankaipal sadam தாங்க பார்க்க போகிறோம். அது வந்து ரைஸ் குக்கரில் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். என்னோடய ரைஸ் குக்கர் வந்து பேனாசோனிக். இப்போது இந்த கிண்ணம்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் வச்சாச்சு. இப்போது ஆன் பண்ணிக்கலாம். சுவிட்சு லைட் எரியுது. இப்போ ஆன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இதில் ஆயில் போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய்யெல்லாம் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி இலை, அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி மொக்கு. இப்போது இதில் நம்ம அவங்க கொடுத்துருக்க இந்த கரண்டி தான் யூஸ் பண்ணணும். இல்லைனாக்கா உட்டன் கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உட்டன் கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒன்றரை கப் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் போட்டுக்கணும். நான் வந்து மூணு பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன். தேங்காய் பால் சாதத்துக்கு வெங்காயம் வந்து ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கிருச்சு. அடுத்து புதினா, மல்லித்தழை. அடுத்து நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் பால் வந்து ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, அரிசி வேகாது. தேங்காய் பாலோட தண்ணியும் கலந்து தான் நீங்கள் ரெண்டாவது பால் மூணாவது பால் எடுத்து கூட கலந்து வச்சுக்கலாம். வெறும் திக்கு தேங்காய் பால் ஊற்றுனா அரிசி வேகாது. நான் வந்து ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். அப்போ மூணு கப்பு தேங்காய் பால் எடுக்கணும். ஒன்றுக்கு ரெண்டுங்கிறது கரெக்டாக இருக்கும். அடுத்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். thankaipal சாதத்தில் உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு போடணும், பார்த்து போடணும். அவ்வளோவா உப்பு இழுக்காது. கொஞ்சம் கூட போயிட்டால் கூட உப்பு கரிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா டேஸ்ட்டு பண்ணிவிட்டு பார்த்துட்டு போட்டுக்கணும்.
இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் இது கொதிக்கட்டும். அரிசி போடலாம். கொஞ்சம் அப்படி லேசாக ஓப்பன் பண்ணி வைங்க, பொங்கி ஊற்றிரும். இப்போ கொதி வந்துருச்சு. நம்ம அரிசி போட்டுடலாம். அரிசியை வந்து நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். நான் வந்து மணச்சநல்லூர் பொன்னி தான் யூஸ் பண்ணுறேன். அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். அப்போ நல்லா சாஃப்டாக சாதம் வெந்துடும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இப்போது இந்த பட்டன் வந்து கீழே இருக்குது, ஆனில் இருக்குது. இப்போ இந்த பட்டன் வந்து மேலே வந்துருச்சுன்னா சாதம் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். சுவிட்சு மேலே வந்துருச்சு. இங்கே வந்து லைட்டு வந்து ஆஃப் ஆயிடுச்சு. ஆனால் கூட இந்த சாதம் வந்து இப்போ கொஞ்சம் விதையாக தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணணும்னா இதை ஒரு கிளறு வேணால் இப்படி கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டுட்டு இந்த சூட்லேயே இதை மூடி வச்சிடணும். இப்போதைக்கு நம்ம எடுக்கவே கூடாது. நம்ம தம் போடுற மாதிரி தான் குக்கரில். இதில் ஒரு சூடு இருக்கும். சுவிட்சு நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆனால் இதில் ஒரு சூடு இருக்கும். இந்த சூட்டில் ஒரு கால் மணி நேரம் இல்லைனா இருபது நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் சாதம் வந்து நல்லா மலர்ந்து இருக்கும். இருபது நிமிஷம் கழித்து தான் நம்ம இதை எடுக்கணும். இப்போது ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. அதே சமயம் நல்லா பொல பொலன்னு இருக்குது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய thankaipal sadam ரைஸ் குக்கரில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.